பாருங்க அந்த பக்கம்லாம் பாருங்கள், ஏகப்பட்டது அடிக்குது.
இருக்கு
அது அது வெளியே நடக்குது.
ஓடுதா? போய் பின்னி முன்னாடி போய் வருதுன்னா இவ்வளோ சாமாத்தமாக இருக்குது.
புடியாண்ணா இறங்க.
ஆனால் நீங்கள் வர கம்மிங்க
ஆ அந்த பக்கமாக போங்க, இங்கே வலையுள்ள போகாதீங்க,
வலைய வலைய வலையை மெரிக்காதீங்க.
வலையை மெரிக்காதீங்க.
பண்ணுங்களா?
வலையை ஃபுல்லாக நீ மெரிக்கிறதே வலை தான்.
ஐயோ சரி அக்கா, சரி.
பரம் பரம் பரம்
இல்லை இல்லைக்கா, ஐயோ
மெரிக்கிறத வலை தான். அப்புறம்
இல்லை இல்லை வர போகிறதில்ல.
யாராச்சும் அதை எடுத்துருங்க, இல்லைன்னா வலையை பிடிங்கி கிடச்சிருங்க, அடிக்க வர மாட்டேங்குது.
ஐயோ என்னடாப்பா இது?
ஐயோ ஆமாம், நீ ஏன்னா மறுபடியும் மறுபடியும் அங்கங்கே போகிற?
அம்மா பாட்டில் இருக்கிறா சாமியா.
ஆமாம், எல்லாமே இருக்கும்.
ஐயோ
வாட்டர் வாட்டர்லேருந்து
தெளிவு புண்ணா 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 பா. சரி
தூக்கி எப்படி வேணாலும் தூக்கி போட்டுருங்க.
தோ அவருக்கு வேணுமா பாருங்க, கொடுத்துடுங்க.
ஃபோன் வாங்க தூக்கி இப்படி தரமா
கருமாலையம் தூக்கி போடுங்க, அவருக்கு வேணுமா? இப்படி தூக்கி போடுங்க.
இப்படி பண்ணுங்க. அது ஒன்று சார்.
அங்கே ஒன்று இருக்கு போல், அதையும் அதையும் பிடிச்சி போடுங்க.
இது நான் அப்படிட்டாங்க.
அதுவும் தெளி தான்.
பையன் வர பயிர்
பையன் தந்து
தூக்கி போடுங்க, அவர் அவர் எடுத்துகிட்டு போவார்.
போடுங்க, நான் எடுத்து போவேன்.
டவுலை கட்டி எடுத்துகிட்டு போவார். அப்படியே தூக்கி போடணா, டவுலை கட்டி எடுத்துகிட்டு போவார்.
இது துணியில் துணியா
அவர் போனா போனா இதோ வரா பண்ணா, இதோ வரா பண்ணா.
இருண்ணா
நோ அப்படியே போனா
இருப்பா இருப்பா இருக்கா.
ஐயா
அது பைய கீஞ்சிருந்தா அது
பார்த்து பொறுமையாக இருங்க.
பரம் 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 பரம். கட்டுங்க கட்டுங்க, தெளிவுங்க கட்டுங்க. அட வெளியே தான் வந்துடுச்சா விடானா அப்படியே.
ஆனால் பீ
ஆ வெளியே வந்துட்டு என்ன ஆக போகுது? அவர் எப்படி ஓடுது பாருங்க.
ம் ஓடுவா.
எவ்வளோ அளவு இருக்குது தே தேலிங்கண்ணா. மதிக்கிறீங்களா? ரொம்ப கூட மதிக்க மாட்டேறீங்க. ரெண்டு பேரும் ஜோடியாக போகிறாங்க, ஜோடி புறாக்கள்.
ஓ ஹோ ஹோ ஹோ
எத்தனை நீ மீன் வேட்டை தான். ஆ வேட்டை தான் உனக்கு. ரெண்டு கையிலும் பிடி, தூக்காட்டு. அப்படியே ஒரு போஸ்ட் கொடு பார்ப்போம். எங்கே மீன்?
பட்டுனா பட்டுனா பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியே பாக்கெட்டில் கட்டு, பாக்கெட்டில் போட அப்படியே.
வரேன்.
ஐயோ அதோ தேலி இருக்கு பாரு. ட்ரெஸ் சேர்க்கணா உனக்கு லக்கு தான் இன்றைக்கி. இதோ ஒரு தேலி போட்டு வச்சுறாங்க. இப்போ கட்டை பக்கம் எத்தனுவா?
ஆ
இதோ எத்தனா, இதோ பாரு. உனக்கு நீ லக்கு தான். அப்படியா
இந்தக்கா.
பைய கீஞ்சிருந்தா அது கீச்சிச்சு
ஐயோ இப்படி இப்படி
அப்படியே கையில் போ, கையில் போடுண்ணா. ஐயோ
இதான் வந்தான்
மூணு தேலி அங்கே எதுவுமே பக்கெட்டில் விட்ருங்க, சாவாது. ஆ
கீழே கொட்டினா தான் பிடிக்கும். நீங்கள்
கீழே போட்டால் தான் பிடிப்பீங்களா?
இந்த பை தேவைப்படுமாக்கா?
ஆமாம்.
எங்களுக்கு வலை வேணும்ங்க, அதனால தான் சொல்கிறேன்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
டவுலில் போடு, டவுலில் போட்டு நல்லா மடி. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது ஒரு பெரிய விஷயன்ட்டு பேசினுக்கிறேன். அவ்வளோதான். தூக்கணுமா? இரு, இன்னும் இருந்தால் போ, எடுத்துன்னு போ.
ஆ போதும்பா நம்மளுக்கு.
அட இன்னும் இருந்தா, அட இன்னும் இருந்தால் எடுத்துன்னு போனா இருந்தா.
அட பாப்பா. ஏய் இது போய் நான் நம்மளுக்கு
அட நீ ஒன்று அது ஒன்று இருப்பாண்ணா, இருந்தா அது ஒன்று இருப்பாண்ணா, அதுவும் தேலி தான்.
சரி சரி சரி.
இரு, அங்கே ஒன்று இன்னொன்று ரெடி இது பாரு.
இது வரைய காமெடி மாதிரி காட்டுறீங்க நீங்கள்.
பாரு இன்னொன்று இருக்குது பாருங்க. எல்லாம் தேலி தான்.
ஆனால் ஏகப்பத்தி வேற இல்லை நல்லா அடிச்சுது இதான் அடிச்சுதா
அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துன்னு வந்து அதான் அடிக்குது.
பாரு பாரு, அது தேலி பாரு, அது ஒன்று இருக்குது பாரு. அதில் அது அது இருக்கு பாரு, தேலி தான் அது. தூக்கி போடுற பாரு. எல்லாம் ஜிலேபி தேலி.
என்னடா இந்த ரெண்டு பேரால இருந்ததுங்க பாவம்.
எடுப்பாங்க, பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா எங்கே?
அந்த ஆளுங்கிட்ட ஒருத்தர் ஃபோன் பண்ணியா?